Hi friends, welcome to my channel. சுவிதாவின் கதை நேரத்தில் நம்ம இன்றைக்கி சித்தர்களோட பெருமைகளை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற சித்தரோட பேர் மச்சமுனி சித்தர். இவரை பற்றி என்ன, இவரோட வரலாறு என்னன்றதை தெரிஞ்சுக்கலாமா? மச்சமுனி சித்தரை வந்து மச்சமுனினோ மச்சேந்திரர், மச்சேந்திரநாதர் என பல பெயர்களால் அழைக்கப்படுறாரு. சித்தரோட தலையில் வந்து சடைமுடியோட உடம்பெல்லாம் விபூதி பூசிக்கொண்டு கையில் ஒரு பிரம்பு தடியோடு இருந்தனால இவரை சடசாமினும் விபூதி சாமி, பிரம்பு சாமினும் அழைப்பாங்க. ஒரு சமயம் கடற்கரையோரத்தில் சிவபெருமான் வந்து உமையாவுக்கு தாரக மந்திரத்தை உபதேசிச்சுட்டு இருந்தார். அந்த உபதேசத்தை கேட்டுட்டு இருந்த இருக்கையிலே அம்மைக்கு உறக்கம் வந்துடுச்சுது. அதனால் அக்கடலில் வசித்த மீன் ஒன்று அவரோட வயிற்றுல உள்ள கருவானது இம்மந்திரத்தை முழுமையாக உள்வாங்கிடுச்சு. பின் வெளியே வந்த அந்த மீன் வேற்று பிள்ளைக்கு சிவபெருமான் மச்சர் என்ற பெயர் கொடுத்தார். அந்த மச்சமுனியின் அவதார வரலாறு பிறக்கும் போதே சிவபெருமானோட உபதேசத்தோடு பிறந்தவர் என்பதால் மச்சமுனிக்கு தவயோகம் தானாகவே நேர்ந்தது. அவர் நீண்ட காலம் இந்த யோக வழியில் தவம் மேற்கொண்டார்னோ அட்டமா சித்திகளை கைவர பெற்றார்னோ இவரை சொல்கிறாங்க. மச்சமுனி சித்தர் வந்து ரசவாத வித்தை, வைத்தியம், வாத நிகண்டுகள் உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியிருக்காங்க. மச்சமுனியை குருவாக கொண்ட கோரக்கரும் சித்திகள் பல அடைஞ்சு சிறப்பு பெற்றவர். இவர் மச்சமுனி சூத்திரம், மச்சமுனி பெரும் பெருநூல்கள் காவியம், மச்சமுனி வைத்தியம், மச்சமுனி கடைக்காண்டம் போன்ற பல நூல்களை இயற்றியிருக்கார். இவர் திருப்பரங்குன்றத்தில் சமாதி அடைஞ்சதாக ஒரு குறிப்பு உள்ளது. திருவானைக்காவலில் சமாதி அடைஞ்சிருக்காருன்னு கூப்பிட்டு சொல்கிறாங்க. இவரை வணங்கினால் குழந்தை பேர் உண்டாகணும், கல்வி ஞானமும் கேள்வி ஞானமும் பெருகும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவரோட யோக ஞான வைத்தியம்ன்ற பாடலில் செப்பிதிர காலம் செப்புவேன் மக்களை குவித்தலையும் கூறும் பஞ்சராட்சம் அவித்திடும் இரவி அண்ணலும் மேலும் தவித்திடும் சிந்தை தளராது திண்ணமே அப்படின்னு ஒரு பாட்டு. அதோட பொருள் என்னன்னா, ஜெபம் செய்ய ஏற்ற காலம் பற்றி சொல்கிறேன் மக்களே, காலையில் எழுந்ததும் திருவைந்தெழுத்தாகிய பஞ்சராட்ச மந்திரத்தை ஓதவும். காலையில் இதை ஜபித்திட சூரிய கதிர்கள் உடலில் பரவும், இதனால் மனம் உறுதியடையும். இந்த பாடலை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? நாமும் டெய்லி காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு இந்த பஞ்சராட்ச மந்திரத்தை நமசிவாய என்று சொல்லி காலையில் தொடங்கணும் இருந்து அன்றைய நாள் நமக்கு இனிய நாளாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.